Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanigal. நாங்கள் கிறிஸ்மஸை முன்னிட்டு வெளியில் போயிருந்தோம். இங்கே ஹைதராபாத்தில் முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இது. எங்கே அப்படின்னா சலார் ஜங் மியூசியம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் மியூசியம் வந்து மார்னிங்கே வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அப்போவே வந்து மக்கள் கூட்டம் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா டிக்கெட் கவுண்டர் பிளேஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். டிக்கெட் கவுண்டரில் வந்து நிறைய மக்கள் இருந்தாங்க. கொஞ்சம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு டிக்கெட்டில் வந்து நான் எடுத்துகிட்டு வெளியில் வர்றதுக்கே. ஆக்சுவலாக ரெண்டு மெத்தடாக வந்து கேஷ் பே பண்ணுறதுக்கு வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து ஆன்லைன் மெத்தடு, இன்னொன்று வந்து நம்ம normal cash payment method. So ரெண்டுத்துலேயுமே ஜனங்க நிறைய இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து மொபைல் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து பே பண்ணணும். கேமரா எடுத்துகிட்டு போனோம்னா தனியாக பே பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பர் ஹெட்டுக்கு இவ்வளோன்னு பே பண்ணணும். ஸோ இது எல்லாமே நான் வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து கவுண்டர் பிளேஸ் ஏரியா. இது வந்து டூரிஸ்ட் பிளேஸுன்றதுனால நிறைய பேர் வந்து வேனு, பஸ்ஸு, காரு அப்படின்னு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், நான் வந்து இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டேன். ஹஸ்பண்ட் கிட்ட வந்து டிக்கெட் இருக்குது. இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸு. பில்டிங் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது இவ்வளோ இந்த மியூசியமில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மியூசியம் வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் தான் வரும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்களுமே வந்து இந்த மியூசியம்குள்ளே வந்து போகிறோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நீங்களும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்னலாம் இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கும் போது நிறைய ஸ்கூல் பசங்கள்லாம் கூட வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து தனி டிக்கெட் கவுண்டரில் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸில் இருக்கிற ஒரு பெரிய காரு. அந்த காலத்தில் வந்து எப்படி கார் இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் ஒரு பெரிய போர்டு மாதிரி வச்சு அங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் ஒரு ஸ்டில் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். அங்கே முடிஞ்சதுக்கப்புறமா இப்போது நடந்து கொஞ்சம் தூரம் போகணும் என்ட்ரன்ஸுக்கு. என்ட்ரன்ஸில் வந்து செக் பண்ணி தான் வந்து அவங்க விடுவாங்க. நம்மளை வந்து ஃபுல் செக்கிங் பண்ணுவாங்க. பேக் எடுத்துகிட்டு போயிருந்தால் பேக்கில் என்ன இருக்குதுன்னு கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து செக் பண்ணிட்டு தான் மியூசியம்குள்ளே நம்மளை விடுறாங்க. ஸோ மியூசியம்குள்ளே நுழைஞ்சாச்சு. போனோடனே இந்த மாதிரி வந்து நிறைய வேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன்று என்ட்ரன்ஸுக்கும் ஒன் வந்து எக்ஸிட் பாயிண்ட்டுக்கும் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம போகலாம். அதோ என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டு நீங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி போர்டில் வந்து நிறைய ஹிஸ்ட்ரிஸை பற்றி வந்து அதில் வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு போர்ட்லேயுமே வந்து அதுக்கான பிக்சர்ஸுமே கொடுத்து எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. The first war of independence இது எல்லாமே இருந்துச்சு. நாங்களுமே அங்கேருந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அதோட ஹிஸ்ட்ரிஸ் எல்லாமே படிச்சுட்டு அப்படியே ஒரு ஒரு செக்ஷனாக பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். நிறைய வந்து என்னை பற்றி மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த காலத்தில் உள்ள லீடர்ஸை பற்றியுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
அந்த பிக்சர்ஸ் எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், இவங்க ராணி லக்ஷ்மி பாய், இவங்கள பற்றி இவங்க எந்த பார்ன் ஆனாங்க, எப்போ வந்து இறந்தாங்க, அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, அது எல்லாமே வந்து அந்த போர்டில் வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த செக்ஷன் தான் இருந்தது. அடுத்து வந்து நம்ம லெஃப்ட்டு டேர்ன் பண்ணோம் அப்படின்னா தான் நிறைய இதை பற்றி இந்த சலார்ஜங் மியூசியம் வந்து எப்படி உருவாச்சு, யார் வந்து உருவாக்குனாங்க, அது எல்லாமே இதில் வந்து ஒன்று ஒன்றா கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ பார்த்து முடிச்சாச்சு. இதுதாங்க ஃபஸ்ட்டு நம்ம போக போகிற மெயின் ஏரியா. இதில் வந்து சிலைகள் தான் நிறைய இருந்துச்சு. ஒரு ஒரு சிலைக்கு கீழேயுமே வந்து போர்டு வச்சுட்டு எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. அவங்க பார்ன் ஆனதுலேருந்து இது எந்த செஞ்சுரியில் இருந்தது, டுவெல்த்து செஞ்சுரியா, டுவெண்ட்டித்து செஞ்சுரியா, இது எல்லாமே வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு சிலையை பார்த்தீங்களா? இது நிறைய பேருக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீதேவி பூதேவின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த சிலையுமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் இந்த சிலைகளை வந்து பார்த்து ரொம்பவே ரசிச்சிருந்தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே இருக்குது.
ஸோ அவ்வளோதான். இப்போ அந்த சிலைகளுடைய செக்ஷன் முடிஞ்சிச்சு. அடுத்த செக்ஷன் வந்து என்ன அப்படின்னா, மரத்துலலாம் வந்து அந்த காலத்தில் செய்வாங்க இல்லையா, கையிலாலேயே கொத்தி வந்து அந்த அழகாக வடிவமைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செக்ஷன் தான். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து மண்டபம், அந்த காலத்தில் வந்து மண்டபம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து அழகாக அந்த மரம் செட்டப்பில் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அடுத்து இந்த ராஜாக்கள்லாம் வந்து உக்கார்ற அந்த சேர்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதையுமே காட்டியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், பெரிய கருடன் சிலை, அது கருடா அப்படின்னு போட்டிருந்தது, காட் விஷு அப்படின்னு போட்டிருந்தது. அந்த சிலையை பார்க்கும்போதே, கிட்ட பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அந்த இதே வந்து பவரே வந்து தெரியுது. வீடியோலையுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய சிலை அது, அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த செக்ஷனுமே மக்கள் எல்லாருமே ரொம்ப ரசித்து ரசித்து ஒருத்தர் ஒருத்தராக பார்த்துருந்தாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நிறைய டூரிஸ்ட் ஜனங்க தான் வந்திருந்தாங்க. நாங்கள் போய் இருக்கும்போது வெளியூர்லேருந்துலாம் வந்திருந்தாங்க. நார்த் இந்தியா பீப்புள்ஸு, நம்ம சவுத் இந்தியாவிலே வந்து வேறு வேறு ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. முக்கியமாக சொல்லணும்னா ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் போயிருக்கும் போது ஃபாரினர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து தனி அமௌண்ட்டு வந்து பே பண்ணணும் கவுண்டர், டிக்கெட் கவுண்டரில். ஸோ அதை பற்றியுமே நான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், அந்த ராஜாக்கள் உட்கார சேர்லாம் வந்து எவ்வளோ பழமையானதாக அப்படியே அவங்க எவ்வளோ பொக்கிஷமாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி சேர்லலாம் அவங்க உக்காந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க.
காலத்தில் அரண்மனையில் இருந்த கிளாக்கு பாருங்களேன், எந்த செட்டப்பில் இருக்குன்னு கிளாக் கேஸுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா சோஃபா செட்டு. சோஃபா செட்டு வந்து அந்த காலத்தில் எப்படி மரத்தால் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்றதையுமே வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம ரெண்டு செக்ஷனை பார்த்து முடிச்சிருக்கோம். இன்னும் நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு போர்ட்லேயுமே வந்து ஆரோ மார்க் கொடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த ரெண்டு செக்ஷனை பார்த்துட்டு நாங்கள் வந்து இப்போ ஃபுட் கோர்ட் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு டீ மட்டும் குடிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறோம். அப்புறமா வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் வந்து சொல்லியிருந்தேன் டிக்கெட் வந்து எவ்வளோன்னு சொல்கிறேன்னு. நானும் என் ஹஸ்பண்டும் போனதுனால எங்கள் ரெண்டு பேருக்கு வந்து பர் ஹெட்டுக்கு fifty rupees, so hundred rupees கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே மொபைல் இருந்ததுனால அதுக்கு தனியாக செப்ரேட்டாக ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ டோட்டலாக எங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஆச்சு மியூசியம் போனதுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஃபுட் கோர்ட்டுக்கு வந்து இதுக்கு தனியாக அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம என்ன வாங்குகிறோமோ அதுக்கு தனியாக அங்கேயே வந்து பில் கட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் நான் ரெண்டே ரெண்டு செக்ஷன் தான் காட்டியிருக்கேன். அடுத்த செக்ஷன் வந்து இன்னொரு ஒரு பார்ட்டில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.